ஆனா இதனுடைய வரலாறுகளை வந்து நாங்க வந்து தெரிந்து கொள்வது அவசியமானதாக இருக்கும். எனவே இந்த வீட்டு திட்டமானது பாரத் லங்கா ஹவுசிங் ஸ்கீம் என்பதாக வந்து இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி காலம், அதாவது மைத்திரிபால சிறிசேன அவர்கள் வந்து ஜனாதிபதியாக பிரதமராக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இருந்த காலகட்டத்துல இந்திய அரசாங்கத்தின் நன்கொடையாகத்தான் பத்தாயிரம் வீடுகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டிருந்தன. ஏழு பேஜ் காணி அளவுல வந்து இருபத்தெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடுகள் நாற்பது தோட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு வழங்கப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இதனுடைய முதலாவதாக ஆரம்ப கட்டமாக நான்காயிரம் வீடுகள் அமைக்கப்படும், அதற்கான நிதி வழங்கப்படும் என்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அப்படியே இழுத்தடிக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயம் எதுவுமே நடைபெறல. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பதினைந்து பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆட்சி மாற்றம் நடைபெறுகின்றது. இந்த ஆட்சி மாற்றத்துல கோட்டாபய ராஜபக்ஷ அவர் வந்து ஜனாதிபதி ஆகிறாரு. ஜனாதிபதியிலிருந்து அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் இருபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து அஹ் போகின்றாரு, விரட்டி அடிக்கப்படுகின்றாரு. மீண்டும் பாத்தீங்கன்னா அந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிரதமராக இருந்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு ஜனாதிபதியாக ஆகிறாரு அதே ரணில் விக்ரமசிங்கே. சரி, மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எலெக்ஷன் வந்து வருகின்றது. எல்லோருக்கும் தெரிந்திருக்கும், ஜனாதிபதி எலெக்ஷன் வருகின்றது. எனவே இந்த இரண்டா மன்னிக்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இறுதி பகுதியில் வந்து ஜனாதிபதி எலெக்ஷன் வருகின்றது. எனவே இந்த வீட்டு திட்டத்தை எப்படியாவது கொண்டு சென்றால், மீண்டும் மக்களுக்கு கையளித்தால் அந்த மலையக மக்களுடைய வாக்குகளை வந்து பெருவாரியாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதாக வந்து இந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் வந்து நினைக்கின்றது. எனவே அவசர அவசரமாக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கான அந்த வீட்டு உரிமை பத்திரம் வந்து தயாரிக்கப்படுகிறது. யாரு? அப்பொழுது அமைச்சராக இருந்த ஜீவன் தொண்டமான் அவருடைய தலைமையின் கீழ். எனவே அப்படி தயாரிக்கப்பட்ட அந்த ஆயிரம் வீடுகள் வீடு பத்திரங்கள்ல கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட அந்த வீட்டு உரிமை பத்திரங்கள் வந்து வழங்கப்படுகின்றது. நுவரெலியா, மாத்தளை, பதுளை பிரதேசங்களை சேர்ந்த அந்த தோட்ட தொழிலாளர்களுக்கு மீதமாக இருநூற்றி முப்பத்தி ஏழு வந்து காணப்படுகின்றது. சரி, இந்த இருநூற்றி முப்பத்தி ஏழு அந்த உரிமை பத்திரங்களை தான் இன்றைய தினம் ஜனாதிபதி anurakumaradissanayake அவர்கள் வந்து இது வளமான மகிழ்ச்சியான வாழ்க்கை என்ற பெயர், அதாவது பாரத் லங்கா அப்படின்ற பெயரை மாற்றி மகிழ்ச்சியான malaiyagam அப்படின்ற ஒரு பெயரை வந்து உட்புகுத்தி ஏற்கனவே ஏழு பேஜ் இருந்ததை வந்து பத்து பேஜாக நாங்கள் வழங்குகின்றோம் உரித்தோடு என்பதாக வந்து இன்றைய தினம் இந்த உரித்து பத்திரம், காணி பத்திரம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனா பாத்தீங்கன்னா இந்த விடயத்தை வந்து கடந்த ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்துல ஜீவன் தொண்டமான் முன்னாள் அமைச்சர் வந்து உரையாற்றும் பொழுது, இப்பொழுது எம்பியா இருக்கிறாரு, இது நான் கொண்டு வந்த திட்டம், என்னுடைய திட்டம், எனவே நான் மீதமாக வைத்த அந்த உறுதி பத்திரங்கள் தான் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து வழங்கியிருக்கீங்க. மலையக மக்களுக்காக நீங்கள் கொடுத்த வாக்குறுதி எதையுமே இதுவரைக்கும் நிறைவேற்றவில்லை. குறிப்பா சம்பளமாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குவதாக நீங்கள் உறுதி பூண்டீர்கள், அந்த விடயத்தை கூட நீங்க செய்யவில்லை. மலையக மக்களுக்காக எந்த ஒரு விதமான ஒரு செயற்திட்டத்தையும் இந்த அரசாங்கம் கொண்டு வரவில்லை என்பதாக வந்து ஜீவன் தொண்டமான் அவர்கள் வந்து கடந்த ஒன்பதாம் தேதி பாராளுமன்றத்தில் வந்து உரையாற்றினாரு. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மலையகத்தோட இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இல்ல, அப்படியான விஷயங்கள் கிடையாது. நாங்க கட்டாயம் வந்து மலையக மக்களுக்கான வீடுகளை வந்து கட்டமைப்போம், கற்றுக் கொடுப்போம். எனவே அவர்களுக்காக இரண்டாயிரம் வீடுகள் வந்து இப்பொழுது கட்டப்பட போகின்றது என்பதாக வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. எனவே எது எப்படியோ தெரியாது. ஆனால் இன்றைய தினம் வழங்கப்பட்ட இந்த உறுதி பத்திரமானது பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு குளறுபடிகள், பல்வேறு விடயங்களுக்கு மத்தியில் தான் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதுவரைக்கும் மலையகத்துல வழங்கப்பட்ட உறுதி பத்திரங்கள்ல வீடுகளை பார்த்து இந்த மாடி வீடுலாம் வந்து கட்டியிருக்காங்க. முன்னாள் அமைச்சர் சமூக தொண்டமான், ஆர்வம் தொண்டமான் அவர்கள்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முன்னாள் அமரர் சந்திரசேகரன் அவர்களால் கூட பல இடங்களை வந்து வீடுகள் கட்டப்பட்டன. அறுபத்தி ஐயாயிரம் வீடுகள் என்பதாக நினைக்கின்றேன். எனவே அந்த வீடுகளை எந்த விதமான ஒரு வீட்டுக்குமே இதுவரைக்கும் உறுதி பத்திரம் வழங்கப்படவில்லை. மலையகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய வீடுகளை திருத்தணுமா இருந்தா, ஒரு டாய்லெட் கட்டணுமா இருந்தா, வீட்டுல ஒரு சுவரை வந்து கட்டணுமா இருந்தா கூட அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தோடு தொடர்பு கொண்டு அனுமதி வாங்கி பல்வேறு குளறுபடிகளுக்கு மத்தியில தான் அந்த வீடுகளை வந்து புதுப்பிக்கலாம் அப்படின்ற சட்டம் வந்து இன்று வரைக்கும் காணப்படுது. காரணம் பாத்தீங்கன்னா அந்த வீடுகளுக்கான உறுதி பத்திரம் அவர்களுக்கு இல்லை. அந்த வீடு வந்து அவர்களுடையது கிடையாது. அது தோட்ட நிர்வாகத்தின் கீழ் வரக்கூடிய வீடுகள் என்பதனால் தோட்டத்தோடு சம்பந்தப்பட்ட வீடுகள் அப்படின்றதால வந்து தோட்டத்தினுடைய அனுமதிகளை பெற்றுத்தான் இப்படியான விடயங்களை வந்து செய்ய வேண்டும். இதுதான் வரலாறு. ஆனா இப்பொழுது அரசாங்கம் என்ன சொல்கின்றது? குறிப்பாக நல்லாட்சி அரசாங்கமாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கக்கூடிய ஜனாதிபதி anurakumaradissanayake அரசாங்கமா இருக்கலாம், இந்த வீடுகளானது உங்களுடையது, இதை நீங்க வைத்துக் கொள்ளலாம், பேங்க்ல லோன் கூட எடுக்கலாம், நீங்க ஒன்று ஒரு மாடியில இரண்டு மாடியில மூன்று மாடி கூட கட்டிக்கொள்ளலாம் என்பதாக தான் இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனவே இந்த வீட்டு திட்டங்கள் இப்பொழுது வந்து காணிக்கான உரித்து வழங்கப்பட்டிருக்கின்றது. எனவே வீடு வந்து கட்ட வேண்டும், அதுக்கான வீட்டுக்கான உரிமை பத்திரம் வழங்க வேண்டும் என்பதாக பல செயற்பாடுகள் வந்து காணப்படுகின்றன. அரசாங்கம் பொறுப்பேற்று ஒரு வருடம் முழுமையாக முடிந்துவிட்டது. எனவே எவ்வளவு காலத்துல இந்த வீடுகள் கட்டி முடிக்கப்படும் அப்படின்றத மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. எது எப்படியோ இப்போ இந்த மலையக மக்களுக்காக வழங்கப்படக்கூடிய வீடுகள் நிரந்தரமான வீடுகளாக, அழகான வீடுகளாக அது மாறும் பட்சத்தில் மிக மகிழ்ச்சி அடைய போது அந்த மக்கள், தோட்ட தொழிலாளர்கள் நாட்டுடைய முதுகெலும்பு என்பதாக தொடர்ச்சியாக வர்ணிக்கப்பட்டு வருகின்றார்கள். ஆனால் அவருடைய வாழ்க்கை கூனி குறுகிதான் இருக்கின்றது. அந்த முதுகெலும்பு எப்பொழுது நிமிரும், நேராக இருக்கும், அவருடைய வாழ்க்கை தரம் எப்பொழுது உயரும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பண்டாரவளையில பாத்தீங்கன்னா தான் சரியாக காலை பத்து மணிக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில மலையக மக்களுக்கு காணி வீட்டு உரிமை பத்திரம் வழங்கப்படும் என்பதாக சொல்லப்படும். காணு காணி உரிமை பத்திரமா, வீட்டு உரிமை பத்திரமா, காணிக்கான உரித்தான்னு சொல்லி பல பெயர்கள் கொண்டு அழைக்கப்படுகின்றது. சரி, இப்படியான விடயங்கள் இருக்கும் பட்சத்துல அந்த உரிமை பத்திரத்துல இப்ப வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பத்திரத்துல என்ன விடயம் உள்ளடக்கமாக இருக்கின்றது அப்படின்ற அந்த டெக்ஸை தான் நான் வந்து உங்களுக்கு வாசிக்க போறேன். குறிப்பா பாத்தீங்கன்னா இது வந்து ஆங்கிலத்துல இருக்கின்றது. எனவே மலையகத்துல எத்தனை மக்களுக்கு எத்தனை பேருக்கு ஆங்கிலம் தெரியும் என்பதாக தெரியாது. எனவேதான் தமிழ்ல இதை சொன்னா நிறைய பேருக்கு பிரயோசனமா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதான் நான் முதல்ல வந்து இந்த விஷயத்தை சொல்ல போறேன். அது காணொலியில இந்த வீட்டுரிமை பத்திரத்துல என்ன இருக்குன்றதை மாத்திரம் நான் அப்படியே மொழிபெயர்த்து உங்களுக்கு தர்றேன். சரி, இப்போ நீங்க பார்க்கலாம், இதான் அந்த உரிமை பத்திரம். ஒரு வளமான நாடு ஒரு அழகான வாழ்க்கை என்ற முயற்சியின் கீழ் இலங்கை அரசாங்கம் இந்திய அரசாங்கத்தின் பிரதான வீட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்ததன்படி இலங்கையில் உள்ள இந்திய வம்சாவளி தமிழ் சமூகத்திற்காக பத்தாயிரம் வீடுகளை கட்டுவதற்கு ஆதரவாக தோட்ட தொழிலாளர் சமூகத்திற்கான வசதியான வீடுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது.
இந்த நோக்கத்தை அடைய நான்காயிரத்தி எழுநூறு வீட்டு தோட்ட தொழிலாளர்களுக்காக கட்டப்படும் இதில் மலையக பகுதிகளில் பேரிடர் ஏற்படும் பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இது இந்திய அரசாங்கத்தின் முழுமையான நிதி உதவியுடன் மற்றும் இலங்கை அரசாங்கத்தின் ஆதரவுடன் மேற்கொள்ளப்படும் இந்திய வீட்டு திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் நான்காம் கட்டத்தின் கீழ் இடம்பெறுகின்றது. இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்காக பத்து பேஜ் அளவிலான நிலப்பகுதியில் ஒரு வீடு வழங்கப்படுவதற்கான சாத்தியமான பயனராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கான அனைத்து முன்வை நிபந்தனைகளை பூர்த்தி செய்வதற்காக, ஆனால் இந்த வீடுகளை நீங்கள் பெறுவதற்காக அந்த நிபந்தனைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டுமாக இருந்தால் நிலப்பகுதி இறுதியாக உங்களுக்கு கிடைத்ததும் வீட்டின் கட்டுமானத்திற்கு உங்களின் உழைப்பை விரைவாக செலுத்துதல், மேலும் வீடு அமைந்துள்ள நிலப்பகுதியின் சரியான பராமரிப்பை உறுதி செய்வது உங்கள் பொறுப்பாகும். திட்டத்தின் நோக்கங்களை பூர்த்தி செய்ய தவறும் அல்லது உங்களிடமிருந்து எதிர்பார்க்கப்படும் பொறுப்புகளை புறக்கணிப்பதன் மூலம் இந்த வீட்டின் மகிழ்ச்சியை அனுபவத்தை நீங்கள் இழக்க நேரிடலாம். உங்கள் பொறுப்புகளை நேர்த்தியாக நிறைவேற்றுவதன் மூலம் எதிர்காலத்தில் வீட்டு சொந்த உரிமையை பெற தகுதியானவராக நீங்கள் ஆகலாம். இது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் அண்டை வீட்டாருடன் நீங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு உதவும். எனவே இந்த திட்டமானது இந்திய உயர் ஆணையம், இந்திய உயர் ஆணையம் குழு என்பதாகத்தான் இந்த லெட்டர்ல, இந்த டெக்ஸ்ட்ல, இந்த ஆவணத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. சரி.